வணக்கம் உறவுகளை, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாங்கள் நாளைக்கு அப்பம் சுடுறதுக்கு இன்றைக்கு ரெடி பண்ணணும். எல்லாருக்கும் தெரியும் அப்பத்துக்கு எப்படி ரெடி பண்ணணும்னு. அதுக்கு முதல்ல நாங்கள் வந்து அரிசி எடுத்து ஊற போட்டு வேணும். எங்களோட தேவைக்கேற்ற மாதிரி அளவுகள் மாறுபடும். இது எங்களோட தேவைக்கேற்ற மாதிரி நாங்கள் எடுத்து வச்சுக்கிறோம் அரிசி. இதில் வந்து தீட்டின சொத்த பச்சை அரிசியும் வெள்ளை பச்சை அரிசியும் கலந்து இப்போ நாங்கள் எடுத்துருக்கிறோம். அங்கே ஒன்று நெல் இருக்கும், அதெல்லாம் எடுத்துட்டு க்ளீன் பண்ணி எடுத்துருக்கிறோம். இப்போ நாங்கள் இதை ஒரு மூன்று மணி நேரத்துக்கு மேலே தண்ணியில் நனைய விட போகிறோம். பாருங்கள், இப்போ அரிசி வந்து நாலு மணி நேரம் தண்ணியில் ஊற போட்டுனாங்க. நாலு மணி நேரத்துக்கு பிறகு நாங்கள் தண்ணியை வடித்து எடுத்துட்டு அரிசியை வந்து கீழே ஒரு டவல் விரிச்சிட்டு அதுக்கு மேலே kitchen towel, kitchen paper tissue போட்டுட்டு அதில் வந்து காய வச்சுருக்கிறோம். இப்போ இது காஞ்சிட்டுது பாருங்கள், ஈரத்தன்மை இல்லை, காஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் இதை மிக்சியில் வந்து அரைக்க போகிறோம். நல்லா பவுடரை மாமாய் அரைக்க இல்லை, மாமாய் அரைக்காமல் முதல்ல ஒன்று ரெண்டு சுத்தோடு எடுக்கணும். ஏன்னா குறுநாள் எடுத்து அப்போத்துக்கு குறுநாள் தேவை, குறுநாள் போட்டு தான் அந்த கஞ்சி காய்ச்சுறது. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இப்போ வந்து மிக்சியில் நாங்கள் ரெண்டு சுற்றி சுற்றி எடுத்து நாங்கள் மாவை மாவாக்கி அரிசியை மாவாக்கி எடுத்துனாங்க. இதை வந்து ஃபுல்லாக பவுடர் ஆகாது பாருங்கள். இப்போ இந்த மாதிரி குறுநாள் வரும். இதில் இருந்து கஞ்சி காய்ச்சா குறுநாள் எடுக்கணும். சுலாகு இருந்தால் சுலாகுல குளிக்கலாம். சுலாகு இல்லைன்னு சொன்னால் ஒரு ரேயில் போட்டு மெல்ல மெல்ல குளிச்சு எடுக்கலாம். அது திரும்ப பவுடர் ஆக்கணும்னா ஆக தூள் தேவையில்லை.
ஆக ஆக தூள் தேவையில்லை.
ஓகே ஓகே, ஆக குறுநாளாக தூளாக வர்றது தேவையில்லை. நடுவில் உள்ள தான் இடையில நடுவில் உள்ள எடுக்க போகிறீங்க.
இடையில நடுவே உள்ளது. ஆ.
இப்போ இதில் எதில் எடுப்பீங்க? இப்போ காட்டுங்க, எந்த எந்த குறுநாள் நீங்கள் கஞ்சி எடுக்க போகிறது? எந்த குறுநாளாக கஞ்சி எடுக்க போகிறீங்க? ஓகே பாருங்க, கஞ்சி காய்ச்சது குறுநாள் எடுத்து வச்சுக்கிறோம். இந்த மாதிரி சைஸில் எடுத்தோம்னா சரி. ஆக பவுடரும் வேணாம், ஆக முழு அரிசியும் தேவையில்லை. இப்படி பாருங்க, இந்த சைஸ் ஓகே. அடுத்தது மாவு எடுத்து வச்சுக்கிறோம் அரைச்சி. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இப்போ கஞ்சி காய்ச்ச போகிறோம். தண்ணியை கொதிக்க வச்சோம், தண்ணி கொதிச்சிட்டுது. இப்போ அதுக்குள்ள அந்த எடுத்த குறுநாளை அதுக்குள்ள போடுவோம். இப்போ சுடு தண்ணிக்கு அந்த அரிசி குறுநாளை போட்டோம் நாங்கள். கஞ்சி வந்து சீக்கிரமாக வந்துடும்.
ஏன் அம்மா அது தேவை?
அப்பத்துக்கடா இது போட்டால் தான் புளிக்குமாடா.
என்ன செய்யுது எல்லாமே?
இது கஞ்சி கா அப்படியே காய்ச்சி ரைஸ் மாதிரி அப்படியே வரும் வெந்து அப்படியே உருகிரும்.
Yeah. Yeah, then
பிறகு ஆறுன பிறகு மாவு குழச்சி அந்த மாவை குழச்சி வச்சுட்டு நாளைக்கு அப்பம் சுடுவோம் தேங்காய் பால்.
what apples would it?
அப்பம் சாப்பிட்டுக்கிட்டு நீங்கள் எல்லாம் நாங்கள் மறந்துட்டீங்களா?
Eat it?
O
Appa eat it last time.
ஓ
ம் கரைஞ்சிட்டு அரிசி மாவு கஞ்சி மாவு வந்துட்டுது.
எடுத்துட்டு ஓ ஓகே ஓகே.
இப்போ இதை ரெடி இறக்கலாம்.
இதை நீ ஆறட்டுமா?
ஆறணுமே.
ம்
இப்போ அப்பத்துக்கு மா புளிக்க விட வைக்கணும். கஞ்சியையும் மாவையும் சேர்த்து குழைக்கும் போது நாங்கள் இளநீ சேர்த்தோம்னு சொன்னால் மா வந்து நல்லா புளிச்சு டேஸ்ட்டாக வரும் அப்பம். ஊரில் வந்து பனங்கல்ல விடுறோம் நாங்கள். ரொம்ப தேசங்களில் கல் கிடைக்காது. நம்முடைய இளநீ விட போகிறோம். இந்த தேங்காய் பாலும் தான், ஃப்ரெஷ் தேங்காய் பால் தான் நாங்கள் அப்பத்துக்கு விட போகிறோம். பாருங்க, இப்போ அந்த ரெண்டு இளநீ தேங்காய் மாதிரி இளநியை வந்து அந்த மா குழைக்கைகளை சேர்த்து குழைக்க போகிறோம். பாருங்க, ரெண்டு தேங்காய் அந்த இளநீ இதில் வந்து தேங்காய் தும்பு கொஞ்சம் கொட்டி இருக்குது. இப்போ நான் இதை வந்து வடிச்செடுக்க போகிறேன். இப்போ அந்த கஞ்சிக்குள்ளே பாருங்க, கஞ்சி ஆறுன பிறகு எடுத்து வச்ச இந்த இளநியை அதுக்குள்ளே விட்டு குழைக்கணும். இப்போ நாங்கள் கஞ்சிக்குள்ளே வந்து இளநியை விட்டு இப்படி ஒரு கரைசலாக கரைச்சி வச்சுக்கிறோம். இப்போ இதுக்குள்ளே மா இப்போ நாங்கள் இதுக்குள்ளே அரைச்சி வச்சிருந்த அரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து குழைப்போம். தண்ணி விடையில அந்த ரெண்டு இளநீ தேங்காயில் வந்த இளநீ தான் விட்டோம் நாங்கள். மற்றது கஞ்சி காய்ச்சின அந்த ஈரத்தன்மையில் தான் குழைக்கிற, தண்ணி விட தேவையில்லை. இப்படியே இதுலேயே இந்த ப மாவை அப்படியே போட்டு குழைச்சா ஈரத்தன்மையாக இருக்கும். பிறகு நாளைக்கு தேங்காய் பால் விடும் பொழுது முட்பாலை எடுத்து அப்பத்துக்கு எடுத்து மேலே டொப்பிங் பண்ணுறதுக்கு எடுத்துட்டு ரெண்டாம் மூணாம் பாலில் இதுக்குள்ளே விட்டு கரை குழைச்சா தண்ணித்தன்மை வரும். பாருங்க, இந்த மாதிரி ஒரு களித்தன்மையாக இருக்குது, தண்ணித்தன்மை இல்லை. ஆனால் மா எல்லா அளவும் ஈரத்தன்மையாக இருக்குது. இப்போ இப்படியே நாங்கள் வெளியில் மூடி என்ன செய்யணும் சந்திரா, புளிக்க வைக்கணும்.
புளிக்க வைக்கிறது.
நாளைக்கு பின்னேரம் மா புளிச்சு பொங்கி வந்திருக்கும். நாளை பின்னேரம் அப்பம் சுடுறதுக்கு ரெடி ஆயிரும். வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு ரெண்டாம் நாள். நேற்று அப்பத்துக்கு புளிக்க போட்டோம் நாங்கள். மாவெல்லாம் புளிச்சு வந்துட்டுது. இன்றைக்கு அப்பம் சுட போகிறோம். அதுக்கு முதல்ல நாங்கள் ரெண்டு தேங்காய் திருவி ஜாரில் போட்டுக்கிறோம். ஜாரில் வந்து கொஞ்சம் சுடு தண்ணி விட்டுட்டு கொதித்து ஆறின தண்ணி இளஞ்சுடு தண்ணியாக விடுவோம். நல்ல சூடு விட்டால் தேங்காய் பூ வந்து அப்படியே திரிஞ்சு போயிடும். தேங்காய் பால் வந்து வித்தியாசமான டேஸ்ட்டுக்கு வந்துடும்.
இப்போ நாங்கள் மிக்சியில் வந்து தேங்காய் பூவை பாலாக இப்படி அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் பூ வேறு பால் வேறு தனியாக புழிஞ்சு எடுக்கணும். கையால் புழிஞ்சு பூவை எடுப்போம். எடுத்துட்டு பிறகு ஒரு தேயிலை வடி மாதிரி ஒரு சின்ன கண் வடியில் பாலை புழிஞ்சு எடுத்தோம்னு சொன்னால் அது பாலுக்குள்ளே பூ போகாது. அந்த இது வந்து நாங்கள் பால் அப்பம் தான் சுட போகிற வழியாக முதல் பாலை நாங்கள் தனியாக எடுக்க போகிறோம். அது வந்து அப்பத்துக்கு டொப்பு டொப்பை பண்ணுறதுக்கு பாருங்க, இதுதான் முதல் பால், நல்லா திக்காக இருக்குது. இது வந்து அப்பத்துக்கு டொப்பை பண்ண போகிறோம். இது வந்து ரெண்டாவது மூன்றாவது பால் திரும்ப தண்ணியை விட்டு விட்டு புளிஞ்சு எடுத்துனாங்க. இப்போ அந்த அப்பத்து மாவு வந்து நல்லா புளிச்சு வந்திருக்கு பாருங்க. அதுக்கு நாங்கள் தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்குறோம். இப்போ வந்து உப்பு வந்து மாவில் எல்லா இடமும் சேரும்படி இருக்க குழைப்போம். பாருங்கள், ஏற்கனவே புளிச்ச மாவு வந்து உப்பை போட்டு கொஞ்சம் குழைக்கும் போது கொஞ்சம் தனித்தன்மையாக வருது குழைச்சோன்னு வரைக்கும். இப்போ நாங்கள் எடுத்து வச்சிருந்த ரெண்டாவது மூன்றாவது தேங்காய் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழைப்போம். இல்லைன்னா ஒரே இதாக விட்டால் தண்ணி தன்மை கூடி தண்ணி கூடிரும். அதனுடைய கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அளவான தண்ணியை இருக்கணும். தண்ணி தன்மை வந்து அளவாக இருக்கணும். மாவு வந்து தண்ணியாக இருந்தால் அப்புறம் தாச்சியில் ஒட்டி பிடிக்காது. மாவு வந்து கொஞ்சம் திக்காக இருந்தாலும் வந்து கரண்டிலேருந்து மாவு வந்து இறங்காது. அதே நேரத்தில் அப்பம் வந்து கொஞ்சம் மொத்தமாக வந்துடும். அப்போ நீங்கள் நாங்கள் வந்து பார்த்து பார்த்து கரைக்கணும். கொஞ்சம் தண்ணியை அளவாக பார்த்து கொஞ்சம் தனித்தன்மையாக பார்த்து உங்களுக்கு இப்படி கலக்கி பார்க்கும்போது தெரியும் தனித்தன்மை திக்காக இருக்குதா இல்லை தனித்தன்மையாக இருக்காதா இல்லை அளவாக இருக்காண்டு அதை பார்த்து எடுத்தோம்னா சரி. இப்போ நாங்கள் வந்து அப்பத்தாச்சியை வந்து கொஞ்சம் சூடாக்கணும். தாச்சி சூடாக இருக்கும்போது தான் அப்பத்துக்கு மாவு வந்து தாச்சியில் ஊற்றலாம். தாச்சியில் மாவை ஊற்றி போட்டு நாங்கள் அப்படியே தாச்சி ஒரு சுழட்டு சுழட்டும் போது அப்போ தான் அதை ஒட்டி கொண்டு வரும் தாச்சியில். இல்லைன்னு சொன்னால் ஆக தண்ணி ஊறினாலும் ஒரே தான் கீழே இறங்கிரும். திக்காக இருந்தாலும் தாச்சியில் ஒட்டி பிடிக்காது. அப்போ நாங்கள் பார்த்து கரைச்சோம்னா ஓகே. அதிகமான நாட்கள் அப்பத்துக்கு பால் அப்பத்துக்கு சீனி சேர்த்து தான் சாப்பிட்றது. இந்த பாலுக்குள்ளேயும் சீனியை கரைச்சி கலக்கி போட்டு விடலாம். ஆனால் நாங்கள் வந்து அதுக்கு அப்படி செய்யலை. நாங்கள் வந்து அப்பத்தை சுட்டெடுத்த பிறகு தான் நாங்கள் அந்த மேலே சீனியை போ போட போகிறோம். சீனி ஒத்து வராதாக்கள் தவிர்க்கலாம். தாச்சி சூடேறிட்டது. இப்போ நாங்கள் ஒருக்க கலக்கி போட்டு மாவை ஊற்றுவோம் எடுத்து. இப்போ இப்படி கரண்டியால் சுத்த தேவையில்லை, தாச்சியை தூக்கி போட்டு இப்படி ஒரு சுற்று சுற்றினோம்னு சொன்னால் அப்பம் வடிவாக கரையெல்லாம் வந்து இதுக்கு. இப்போ நடுவை வந்து தேங்காய் பாலை டொப்பை பண்ணுவோம். இப்போ தேங்காய் பாலும் கொதித்து வர அப்பமும் வெந்து வர சரி நல்லா இருக்கும். இப்போ நாங்கள் மூடி விடணும். மூடி விட்டால் தான் சீக்கிரம் வெந்து வரும். இப்போ பாருங்கள் ரெடி. அப்பம் வந்து நாங்கள் எடுக்கிறோம். பாருங்கள், இந்த மாதிரி கரையெல்லாம் வெந்து வரும். இது வந்து அரிசி மாவில் செய்தபடியாக நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
எப்போவுமே முதல் அப்பம் வந்து சரியாக வராது. ஏன்னு சொன்னால் சட்டி வந்து சரியான பதத்துக்கு சூடுகறி இருக்காது. அதனுடைய தச்சில் ஒட்டி பிடிக்க பார்க்கும். எங்களுக்கு ஓகே வந்துருக்குது பாருங்கள். இப்போ வந்து ரெண்டாவது அப்பம் வந்து எப்போவுமே நல்ல இதாக வரும். அப்புறம் அதுக்கப்புறம் சுடையக்குள்ள பாருங்கள், நல்ல இதாக சட்டியில் ஒட்டி பிடிச்சி நல்லா ரவுண்டாக வருது. அந்த அந்த சூடு கரைக்குள்ள அந்த அந்த இது விழுது பாருங்கள், அந்த குழி குழி விழுது. இப்போ இதுக்குள்ளே வந்து நாங்கள் தேங்காய் பாலை விடும் பொழுது சேர்ந்து வேகக்குள்ள நல்ல டேஸ்ட் வரும். தொடர்ந்து நாங்கள் அந்த சட்டியை அப்பம் சுட்டுன்னு வந்தோம்னு சொன்னால் அப்பம் வந்து ஈஸியாக எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ இந்த கரை வந்து நல்லா ப்ரௌன் கலராக நல்லா வெந்து வந்திருக்கும், நல்லா இருக்கும். சாப்பிடக்குள்ள முறை முறைன்னு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட அப்பம் வந்து எப்போவுமே ஆற வைக்கக்கூடாது, சுட சுட சாப்பிடணும். இறக்க இறக்க சாப்பிட்டுட்டே இருக்கணும். எங்களோட எவ்வளோ வரிசையாக இருக்கிறோம் இப்போ சாப்பிட்றதுக்கு. ரெண்டு சட்டிலாம் சுடுறோம். நாங்கள் ப்ளெயினாக சுடணும்னு சொன்னால் தேங்காய் பால் சேர்க்காமல் இப்படியே அப்பத்தை ப்ளெயினாக சுட்டுட்டு அதில் வந்து நீங்கள் கறி வச்சு சாப்பிட்லாம், நல்லா சம்பல் போடலாம், இல்லை முட்டை ஊற்றி சாப்பிட்லாம், எதோடையும் சாப்பிட்லாம். நாங்கள் வந்து தேங்காய் பால் தான் இன்றைக்கி தொப்பை பண்ணி சுடுறோம். ப்ளெயின் அப்பம் ஒன்று ரெண்டு கடைசியாக சுட்டு சம்பளோடு சாப்பிட போகிறோம். நாங்கள் இங்கே பாட்டியெல்லாம் அப்பம் சுட்டு சுட சுட உடனே தருவினோம். ஆனால் அதில் அந்த லைனில் நின்று அந்த ஒரு அப்பம் பண்ணுறதுக்கு நிற்கிற டைம் வந்து இவ்வளோ நேரம் பிடிக்கும். அப்படியே வேண்டிட்டு வந்து ஒரு அப்பம் சாப்பிட்டுட்டு திரும்ப அடுத்த அப்பத்தை போகிறதுக்கு வெறுத்துரும். அப்பம் சமைக்கிறது வேலை கூட தான், கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் சுவை அந்த மாதிரி இருக்கும். அது ஒரு சுட்டு சுட சுட சாப்பிடும் பொழுது நல்லா ஃபன்னாக இருக்கும். அப்பம் வந்து மற்ற சாப்பாடுகளை போல் உடனே எடுத்து போட்டு சாப்பிட்டு கொள்ள முடியாது. வீட்டிலையும் சரி பாட்டிலையும் சரி வெயிட் பண்ணி தான் சாப்பிட வேணும். பாருங்கள், எங்களோட அப்பம் அரிசிமா அப்பம், தேங்காய் பால் பால் அப்பம், சுவையான பால் அப்பத்துக்கு அரிசி மாவில் செய்யுங்க, நல்லா இருக்கும். ஊர் முறைப்படி எங்களோட அம்மா செய்த முறைப்படி என்னுடைய மனைவியும் செய்வா. எங்களுக்கு பிடிக்கும். சுவை என்பது அளவற்றது. நன்றி, வணக்கம். மீண்டும்.